ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அசோகனிடம் எத்தனை நெகிழ்வான குணங்கள், வாங்க பார்க்கலாம். அசோகன் குணச்சித்திர வேடம், வில்லன் கதாபாத்திரம், நகைச்சுவை என்ற பல தரப்பட்ட வேடங்களில் நடித்த இவர் சொந்த குரலில் பாடியும் நடித்திருக்கிறார். அன்பேவா போன்ற படங்களில் மென்மையான பாத்திரத்திலும் நடித்திருக்கிறார். திரைப்படங்களில் அசோகனுடன் பல படங்களில் இணைந்து நடித்தவரான அவரை பற்றி பகிர்ந்து கொண்ட சில விஷயங்கள். அசோகன் சினிமாவில் தான் பெரிய வில்லன். கொடுமை செய்வதற்கே அவதாரம் எடுத்தவரைப் போல வருவார். நேராக பார்த்தால் அதற்கு நேர் எதிரானவர். அவரை மாதிரி பிறருக்கு உதவி பண்ணுகிற மனிதனை பார்க்கவே முடியாது. தன்னால் மற்றவர்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ணிவிடுவார். அவ்வளவு நல்ல மனசு. நான் அவருடன் சேர்ந்து பல படங்களில் நடித்திருக்கிறேன். என்னிடம் மிகுந்த அன்புடன் பழகுவார். ரொம்ப ஜோவியலான ஆசாமி. ஒரு முறை எங்களுடைய ஒய் not என்ற நாடகத்தை பார்க்க வந்திருந்தார். நாடகம் துவங்குவதற்கு முன்பு ஒரு தமாஸ் பண்ணி பார்க்க எனக்கு ஆசை. அவரை மேடைக்கு பின்னால் கூப்பிட்டேன். சார், முதல் சீனி நீலு வருவான். நீங்கள் கலாட்டா பண்ணி அவனை நடிக்க விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களை முன் சீட்டில் உட்கார வச்சிடுறேன். நான் இப்படி சொன்னதும் அசோகன், சோ சார், அப்புறம் நீலு என்னை தப்பா நினச்சிப்பாரே என்று என்னிடம் கொஞ்சவே ஆரம்பித்து விட்டார். அவன் தப்பா நினச்சா நினச்சிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்படியாவது இதை பண்ணி ஆகணும், இல்லைன்னா நீங்கள் என்னோட ஃப்ரெண்டே இல்லை என்று ஒரு போடு போட்டேன். ஐயையோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, பண்ணிடுறேன். ஆனால் எசக்கு பிசக போயிடுமோ? அவரால் மீற முடியவில்லை. நாங்கள் பேசிக்கொண்ட விஷயம் நீலுவுக்கு தெரியாது. முன் சீட்டில் போய் உட்கார்ந்து விட்டார் அசோகன். நாடகம் துவங்கிவிட்டது. நீலுவுக்கு அந்த நாடகத்தில் கல்லூரி பிரின்சிபல் வேஷம். நீலு வந்ததும் அவனிடம் கல்லூரி மாணவர்கள் வந்து பேசுகிற மாதிரியான காட்சி நடந்து கொண்டிருந்தது. உட்கார்ந்திருந்த சீட்டின் மேல் ஏறி நின்று கொண்டு உரக்க நீலு அண்ணா, நீலு அண்ணா என்று அவர் கத்த மேடையில் நடித்து கொண்டிருந்த நீலு இந்த சீனை பார்த்து மிரண்டு போய்விட்டான். ஆடியன்ஸ் எல்லோரும் அசோகன் கத்திய விதத்தை பார்க்க சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நீலு முழித்து கொண்டிருந்தான். அசோகனின் கூச்சல் இன்னும் அதிகமானது. நீலு அண்ணா, ஏமாந்து போயிடாதீங்க, பையன்கள் பிஸ்கோத்தை கேட்பானுங்க, பையன்கள் பிஸ்கோத்தை கேட்பானுங்க என்று தன்னுடைய வழக்கமான பாணியில் பிரமாதமான முகபாவத்துடன் கத்தினார்.
நீலுவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. பார்த்தான். என்ன ஆக்ட் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு மேடைக்கு பின்புறம் உள்ளே வந்துவிட்டான். ஆடியன்ஸ் எல்லோரும் சிரிக்கிறார்கள். ஒரே சலசலப்பு. பின்னால் மேக்கப் ரூமுக்கு வந்தார் அசோகன். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? அவரிடம் தாழ்ந்த குரலில் கேட்டான் நீலு. சோ சார் சொல்லிதான்ப்பா இப்படி பண்ணினேன் என்று ஒரு வழியாக சமாளித்தார் அசோகன். அதன் பிறகு மறுபடியும் நாடகம் தொடர்ந்து நடந்து முடிந்தது வேறு விஷயம். தன்னுடன் நெருங்கி பழகியவர்கள் சொன்னதற்காக பொது இடத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த அளவுக்கு கலாட்டா பண்ணுவதற்கு கூட தயாராக இருப்பார் அசோகன். அப்படி எல்லாரிடமும் படு சகஜமாக பழகும் அசோகன் கோபப்பட்டதை ஒரு முறை பார்த்திருக்கிறேன். எம்ஜிஆரை வைத்து அவர் நேற்று இன்று நாளை என்ற ஒரு படத்தை தயாரித்தார். அந்த படம் உருவாகும் போது பல தரப்பட்ட பிரச்சனைகள், பல தடங்கல்கள். அப்போது அவர் திட்டாத ஆட்களே இல்லை. எம்ஜிஆர் உள்ளிட்ட நடிகர்கள், மத தலைவர்கள் எல்லோரையும் திட்டி தீர்த்து விட்டார். அப்படி ஒரு கோபம் அவருக்கு வந்துவிட்டது. பலரும் சேர்ந்து தன்னை ஏமாற்றிய உணர்வு அவருக்கு வந்துவிட்டது. ஆனால் அசோகனை அந்த அளவுக்கு நேராக வைத்து நேற்று இன்று நாளை படம் வெளிவந்த முதல் ரவுண்டில் சரியாக போகாவிட்டாலும் இரண்டாவது ரவுண்டில் பெரிய வெற்றி பெற்றுவிட்டது. போட்ட பணமும் கிடைத்தது. எம்ஜிஆரால் தான் நான் பிழைத்தேன் என்றும் சொல்லியிருக்கிறார். நான் டைரக்ட் செய்த உண்மையே உன் விலை என்ன என்ற படத்தில் நடித்திருப்பார் அசோகன். அதற்கான ஷூட்டிங் நடந்தபோது கோட் பாக்கெட்டில் வைக்க வேண்டிய துப்பாக்கியை மறந்து பேண்ட் பாக்கெட்டில் வைத்து விட்டார் அவர். ஷூட்டிங்கில் முத்துராமனை பார்த்து அவர் துப்பாக்கியை சுட வேண்டிய காட்சி அதில் நடந்து கொண்டிருந்த போது துப்பாக்கியை எடுப்பதற்கு பேண்டில் அவர் கையை விட்டார். அவ்வளவுதான், எடுப்பதற்குள் பேண்டிற்குள்ளேயே வெடித்து விட்டது துப்பாக்கி. ஒரே சத்தம். எல்லோரும் என்ன அச்சச்சோ என்று பயந்து விட்டோம். துப்பாக்கியில் இருந்தது போலி தோட்டாதான். இருந்தும் வெடித்ததில் அவருக்கு தொடங்கி சிறுகாயம். புலம்பி விட்டார் அசோகன். என்ன சார், நல்ல வேளை துப்பாக்கி தள்ளி வெடிச்சிருச்சு, இல்லைன்னா சாகும்போது கூட அசோகன் அசிங்கமாக செத்தான்னு செய்தி வந்திருக்குமே சார் என்று அந்த வழியிலும் தமாசாக புலம்பினார். அந்த படத்திற்கான ஷூட்டிங் பெங்களூரில் நடந்து கொண்டிருந்த போதுதான் காமராஜர் மறைவு செய்தி வந்தது. செய்தி கிடைத்ததும் ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு விதமாக சொல்லி கொண்டிருந்தார்கள். அசோகன் என்னை தனியாக கூப்பிட்டார். இந்தா பாருங்க, கொஞ்சம் தனியாக உட்கார்ந்து யோசிங்க. இன்னைக்கு நீங்கள் போகலைன்னா வாழ்நாள் முழுக்க நாம் போகாமல் இருந்தது தப்புன்னு வருத்தப்படுவீங்களா மாட்டீங்களா? வருத்தப்படுவீங்கன்னு ஷூட்டிங்கை 2 நாள் நிறுத்திவிட்டு நீங்கள் சென்னைக்கு போயிட்டு வாங்க, நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம். வருத்தப்படலைன்னா போகாமல் இங்கேயே இருந்து ஷூட்டிங்கை தொடர்ந்து நடத்துங்க.
இல்லை சார், என்னால் போகாம இருக்க முடியாது சொல்லிவிட்டு சென்னைக்கு பல சிரமங்களுக்கு இடையில் காரில் போய்விட்டு திரும்பினேன். இதை எதற்கு இங்கே சொல்கிறேன் என்றால், எந்த பதட்டமான நேரத்திலும் மனதிற்கு பட்டதை வெளிப்படையாகவும் நிதானமாகவும் பேசக்கூடியவர் அவர் என்று குறிப்பிடத்தான். அசோகன் நன்றாக பாடுவார். அவர் பாடிய 2 பாடல்களை நான் ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறேன். அவரை நான் பாடச் சொன்னதும் வாங்க ரெக்கார்ட் பண்ணுங்க என்று சந்தோஷமாக ஒப்புக்கொண்டு எனக்காக ரசித்து பாடினார். என்னை ஒரு தாய் இனிமே சுமக்கக்கூடாது என்ற பாடலை அழகாக பாடியிருப்பார். மாயவநாதன் எழுதிய பாட்டு அது. இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான் என்கிற பாடல் சினிமாவில் கூட வந்துவிட்டது. அந்த அளவுக்கு இசைஞானமும் அவருக்கு உண்டு. அவர் மீது யாருக்கும் கோபம் வருவதற்கு வாய்ப்பே இல்லாதபடி ஒரு குணம் அவரிடம் இருந்தது. யாரை பற்றியும் அவர்கள் இல்லாத சமயத்தில் குறை கூறி பேசமாட்டார். இந்த குணம் அசோகனுக்கு இருந்ததால் தான் எம்ஜிஆர், சிவாஜி என்ற இருவருடனும் அடுத்தடுத்து நிறைய படங்களில் நடிக்க முடிந்தது. வில்லனாக, காமெடியனாக, குணச்சித்திர நடிகராக பல படங்களில் நடித்திருக்கிற அவருடைய இன்னொரு பக்கத்தில் எத்தனை நெகிழ்வான குணங்கள்.